வைத்திருக்கிறார். இப்போ அந்த சாட்சியை நீங்கள் பாருங்க. அவர்களுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்வார்.
என் பேர் வள்ளி. ஏசப்பாவை அறியாத குடும்பத்திலேருந்து ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து மேஸ்திரி வேலை செய்கிறாங்க. நாங்கள் கிருஷ்ணகிரியில் இருக்கிறோம். 2005 கல்யாணம் ஆச்சு. 16 வருஷமாக எங்களுக்கு குழந்தை இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டோம். வெளியில் எங்கேயுமே போக முடியாது. மற்றவங்க வந்து நம்மளை கேவலமாக பேசுவாங்கன்ற கஷ்டத்தில் நான் எங்கேயுமே போக மாட்டேன். வீட்டில் தனிமையாக இருப்பேன். ஃபஸ்ட்டு எங்களுக்கு தான் மேரேஜ் ஆச்சு வீட்டில். ஆனால் எங்களுக்கு பின்னாடி கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் குழந்தை இருக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ ரொம்ப அழுதுருக்கிறேன். தனிமையில் ரொம்ப வருத்தமாக இருந்திருக்கிறேன். நம்ம எதுக்காக வாழணும் அப்படின்னு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன். கடவுள்கிட்ட ஏன் கடவுளே என்னை வச்சிருக்கிறேன்னு கூட நான் எத்தனையோ நாள் கேட்டுனுக்கிறேன். இது நைட்டில் வந்து தூக்கமே வராது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எத்தனையோ நாள் தூங்காத அழுதுனுக்கிறேன். எத்தனை பேர் என்னை எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கிறாங்க. ஆனால் வந்து நான் வெளியில் யாருக்கிட்டையுமே அதை சொல்ல மாட்டேன். மனசுக்குள்ளே வச்சுக்கின்னு ரொம்ப கஷ்டப்படுவேன். வெளியில் எங்கேயும் ஃபங்க்ஷனுக்கு எங்கேயுமே போகவே முடியாது. ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு குழந்த இருந்தால் நம்மளும் இப்படியெல்லாம் ஃபங்க்ஷன் கொண்டாடலாமே அப்படின்ற ரொம்ப கஷ்டப்பட்டேன். நாங்கள் குழந்தை இல்லைன்றதுக்காக வெளியில் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிருக்கிறோம். தொடர்ந்து ஒரு வருஷமாக ஒரே இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். அங்கே வந்து எந்த பயனுமே இல்லை. அப்புறம் வேறு இடத்துலையும் பார்த்தோம், அங்கேயும் பயன் இல்லை. நிறைய பேர் இந்த நாட்டு வைத்தியம் இந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்க. அதை கூட நாங்கள் எடுத்து பார்த்தோம். அப்போ கூட எந்த பலனும் இல்லாமல் எல்லாமே கஷ்டமாக முடியாத பட்சத்தில் போயிடுச்சு. 16 வருஷம் குழந்தை இல்லாமல் கடந்து போச்சு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் 2020 மே மாதம் 6ஆம் தேதி வந்து மோகன் அண்ணா வந்து ஜெபிக்கலாங்க நிகழ்ச்சி ஜெபம் ஆரம்பிக்கும் போது நான் வந்து உக்காந்தேன். நம்மளுக்கு ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்ட்டு. அப்போ வந்து அவர் அநேக சாட்சிகளெல்லாம் வாசித்துட்டு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து வியாதி உள்ளவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஜெபிச்சார். அப்போ நானும் வந்து ஜெபித்தேன். அதுக்கப்புறம் வந்து கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபிச்சார். அப்போ வந்து ஜெபிக்க ஆரம்பிச்சும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கர்ப்பத்துக்கு தடையாக இருக்கிற எல்லாரும் வயிற்று மேலே கையை வச்சு ஜெபிங்க அப்படின்னு மோகன் அண்ணா சொல்லும்போது நானே என் வயிற்றுல கை வச்சு ஜெபித்தேன். இதுக்கு தடையாக இருக்கிற எல்லா கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் மறைஞ்சு போகணுன்னு ஜெபிக்கும்போது நான் சாதாரணமாக தான் நின்றுருந்தேன். ஆனால் வந்து அவர் சொல்லி சர்பத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தில் கர்ப்பத்தின் கனியை தடை செய்கிற எல்லா பொல்லாத கிரியைகளும் விலகி போகணும்னு சொல்லும்போது அப்படியே என்னை விட்டு அலக்கழிச்சிட்டு ஒரு ஆவி போகிறத நான் வந்து ரொம்ப உணர்ந்தேன்.
கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற சர்ப்ப பிசாசு இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். அந்த சகோதரியை விட்டு விலகட்டும். அந்த ஆவியினுடைய வல்லமைகள் அழிக்கப்பட்டு போகட்டும். தடைப்படுத்துகிற ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். அந்த சத்துருடைய கிரியை மந்திர வல்லமைகள் எரியட்டும், அழிக்கப்படட்டும்.
மோகன் அண்ணா ஜெபிக்கும்போது என்னுடைய சரீரத்துலேருந்து ஒரு கருப்பு ஆவி வெளியேறி போனதை பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் வந்து மறுநாள் வந்து நான் வந்து நல்லா ஃப்ரீ ஆகிட்டேன். எனக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லை, நல்லா நார்மலாக இருந்தேன். அப்புறம் வந்து 2021 ஜனவரியில் வந்து நான் கன்சீவாக இருந்தது எனக்கு தெரியல.
நான் நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருந்தேன். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக்கப் பண்ணேன். அது வந்து பாசிட்டிவாக வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அன்னாளுடைய நிந்தையை போக்குன தேவன் என் நிந்தையும் போக்கிட்டாரு அப்படின்ட்டு சாமுவேலை நினச்சிட்டு நான் வந்து என் குழந்தைய வந்து உங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, உங்கள் சித்தத்தின்படி நான் வளர்க்குவேன் அப்படின்னு சொல்லி நான் ஜெபிச்சேன். செப்டம்பர் 14ஆம் தேதி 2021 எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைய வந்து நான் கையில் வாங்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏசப்பாவும் நம்மளுக்கும் ஒரு குழந்தைய கொடுத்தாரு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ என் குழந்தைய பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது குளிக்க வைக்கும்போது, பவுடர் போடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த குழந்தை ஆ ஊன்றது சவுண்டை கேட்கும்போது எனக்கு அளவில்லாத சந்தோஷம். அது சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குது எனக்கு. இப்போ வந்து எங்கே போனாலும் தைரியமாக போகிறேன், எந்த ஃபங்க்ஷன் போனாலும் தைரியமாக போகிறேன். அதை வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்குது. என்னை வந்து அசிங்கப்படுத்தவங்க முன்னாடி எல்லாம் வந்து ஏசப்பா எனக்கும் ஒரு குழந்தைய கொடுத்து என்னை அற்புதமாக வச்சதுக்காக எனக்கு சொல்ல முடியாத சந்தோஷம் அது. 16 வருஷம் நிந்தையை மாற்றி என் வாழ்க்கையில் அற்புதம் செய்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.